ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 19, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பலர் ஆன்மீக சாதனைகளை வயதான பிறகு செய்யலாம் என ஒத்தி போடுகின்றனர். இது தவறாகும். நீங்கள் இளமையாக புத்துணர்வுடன் இருக்கும்போதே இந்த விலைமதிப்பற்ற வெகுமதியை பெற்றுவிடுங்கள். இந்த சாதனைகளை மிக முன்னதாகவே தொடங்கப்படுவதாக ஒருபோதும் கருத வேண்டியதில்லை. நாக்கு, கண், காது, கை மற்றும் மனம் ஆகிய அனைத்திற்கும் குழந்தை பருவத்திலிருந்தே தீயவற்றை தவிர்ப்பதற்கு பயிற்சி அளிக்க வேண்டும். இவற்றை பரிசுத்தமாகவும் புனிதமாகவும் வைத்து கொண்டு விட்டால் இறை அருளை வென்றுவிடலாம். உங்களுடைய உடல் தவறானவற்றை செய்ய தூண்டும் போது அதற்கு இடமளிக்காமல் உறுதியாக இருங்கள். ஒரு தனி மனிதன் வலிமையாகவும் நிலைகுலையாமலும் இருக்கும்போது குடும்பம் வளமடைகிறது. குடும்பம் வளமடையும் போது கிராமம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. கிராமம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது தேசம் பாதுகாப்பாகவும் வலிமையாகவும் ஆகிறது. தேசங்கள் பாதுகாப்பாகவும் வலிமையாகவும் இருந்தால் உலகம் பணிவு, பயபக்தி, கருணை, சாந்தி ஆகியவற்றால் நிறைந்திருக்கும். இறைவன் புகழை உரக்க பாடுங்கள். தெய்வ ஆராதனையால் சுற்றுச்சூழலுக்கு சக்தியூட்டுங்கள். இதனால் மேகங்கள் பூமியில் புனிதத்தை மழையாக பொழியும். பயிர்கள் இதை கிரகித்து அதன் மூலம் உணவை புனிதமாக்கும். இந்த உணவு மனிதனுள் தெய்வீக உந்துதல்களை தூண்டும். இதுவே முன்னேற்றத்தின் சங்கிலி தொடராகும். தெய்வீக அருளுரை, ஜூலை 8, 1968. ஒவ்வொரு தனிநபரின் சிந்தனை, சொல், செயல் ஆகியவற்றில் ஒத்திசைவு இல்லாதிருப்பது வெவ்வேறு மனிதர்களிடையே ஒற்றுமையின்மையை பிரதிபலிக்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.